கொதித்து எழுந்த அண்ணாமலை, இனி எங்கும் எதிலும் அண்ணாமலைதான். அண்ணாமலையின் பவர்ஃபுல் பேச்சினால் நடக்கப் போகும் அதிசயங்கள். அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு கொண்டாட்டம். இந்த வீடியோவில் இரண்டு முக்கிய விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்க்க போவது கொதித்து எழுந்த அண்ணாமலை ஏன், எதற்கு என்பதை பற்றியும், அடுத்து இரண்டாவதாக இனி எங்கும் எதிலும் அண்ணாமலைதான் என்பதை பற்றியும் பார்க்க போகிறோம். எனவே எந்த இடத்திலும் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பார்த்தால் பாஜகவில் அண்ணாமலையின் தற்போதைய நிலை பற்றியும் இனி அண்ணாமலையின் ஆட்டம் எவ்வாறு இருக்கும் என்பதும் உங்களுக்கு நன்கு விளங்கும். எனவே வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதற்கு முன் நண்பர்களே, இந்த வீடியோவிற்கு ஓர் லைக் கொடுத்து அனைவருக்கும் சென்று சேர உதவுங்கள். மேலும் நீங்கள் நமது சேனலுக்கு புதியவர் என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போது நாம் செய்தியை பார்ப்போம். சமீபத்தில் ஆர் எஸ் எஸ் தலைமையிலான தமிழக பாஜக உடனான ஆலோசனை கூட்டத்தில் அனைத்து தலைவர்களும் பங்கேற்றனர். அந்த ஆலோசனை கூட்டம் இதுவரை தமிழகத்தில் பாஜக எவ்வாறு சென்றது, இனி எப்படி எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை பற்றி பேசும் ஓர் கூட்டம்தான் அது. இந்த கூட்டத்திற்கு பி எல் சந்தோஷ் அவர்கள் தலைமை தாங்கினார். இதில் நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், கே டி ராகவன் ஆகியோருடன் அண்ணாமலையும் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தின் மூலம்தான் அண்ணாமலைக்கு எதிரான சிலரின் முகங்கள் அவர்களின் வார்த்தைகள் மூலம் தெல்ல தெளிவாக வெளிப்பட்டது. அதாவது அப்போது பேசிய பலர் தமிழக பாஜகவில் ஓர் குழப்பம் உள்ளது, சரியாக செயல்பட மறுக்கிறார்கள், அதிகார செயல்கள் உள்ளது, உட்கட்சிக்குள் மோதலை ஏற்படுத்துகின்றனர் என மறைமுகமாக பேசினர். இது அண்ணாமலையை தான் குறிவைத்து பேசுகிறார்கள் என்பதை உணர்ந்த அண்ணாமலை இந்த தருணத்தை தவறவிட்டால் அண்ணாமலை என்னும் அத்தியாயமே இல்லாமல் செய்து விடுவார்கள் என்பதை தனது கூர்மையான அறிவினால் அறிந்த அண்ணாமலை சட்டென்று தனது பாணியை அங்கேயே அந்த இடத்திலேயே காட்டத் தொடங்கிய அண்ணாமலை தனது சாதுரியமான கேள்விகளை கேட்டு கொதித்தெழுந்தார். அதாவது முதலில் அண்ணாமலை அவர்கள் கேட்ட கேள்வி, தேர்தல் பொறுப்பு பணியில் இருந்து என்னை ஏன் ஒதுக்க பார்த்தீர்கள்? இரண்டாவது கேள்வி, உங்களின் தேர்தல் வியூகம்தான் என்ன? ஒரு படி மேலே சென்ற அண்ணாமலை ஆர் எஸ் எஸ் பாஜக இரு பக்கத்தின் தேர்தல் வியூகம்தான் என்ன? கட்சிக்காக உழைக்கிறோம் என்றால் இதுவரை என்ன நடந்தது? திமுகவை எந்த அளவிற்கு எதிர்க்கிறீர்கள்? இவை அனைத்தும் சரியாகத்தான் நடக்கிறது என்றால் இதுவரை தேர்தல் வியூகம் ஒன்று அமைத்திருக்க வேண்டும் அல்லவா? அப்படி ஏதாவது வியூகம் வைத்திருக்கிறீர்களா? அப்படி வியூகம் வகுத்திருந்தால் மாநில தலைமை மற்ற தலைவர்களுடன் விவாதித்திருக்கிறீர்களா? இதற்கெல்லாம் பொறுப்புகள் என்பது தேவையில்லை. எந்த பொறுப்பையும் எப்போது வேண்டுமானாலும் தேடி பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் தேர்தலில் வெற்றி பெற வியூகம் என்பதுதான் முக்கியம்.
என்டிஏ வெற்றி பெற எத்தனை ஆலோசனைகள் நடந்துள்ளது இதுவரை? முன்னாள் மாநில தலைவர் என்ற முறையில் என்னிடம் கூட யாரும் ஆலோசனை நடத்த முன் வரவில்லையே. தேர்தல் நெருங்கிக் கொண்டுள்ளது. இந்த நேரத்தில் என்னை அலைக்கழிக்க செய்ய மூலைக்கு மூலை இங்கும் அங்குமாக சென்று தேர்தல் பணியை கவனிக்க சொல்கிறீர்கள். ஒரு பக்கம் கன்னியாகுமரி பத்மநாபபுரம், மறுபுறம் மதுரை தெற்கு, தொலைவில் சென்னை விருகம்பாக்கம் என்று ஒரு தொகுதிக்கும் மற்ற தொகுதிக்கும் சம்பந்தமே இல்லா தூரத்திற்கு பொறுப்பாளராக என்னை போட்டு ஊருக்கு ஊர் என்னை சுற்ற வைப்பதன் காரணம் என்ன? வெறும் ஆறு தொகுதிக்கு மட்டும் பொறுப்பாளராக இருக்க சொல்வது எனக்கொன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி அலைக்கழிக்க வைப்பதில் உங்களுக்கு என்ன சந்தோஷம் உள்ளது? ஆறு தொகுதி என்ன, அதற்கு மேல் எத்தனை தொகுதிகள் கொடுத்தாலும் அதற்கும் வேலை பார்ப்பவன் நான். ஆனால் இது போன்ற அர்த்தமில்லா செயல்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்படி என்னை சார்ந்த செயல்கள் மட்டும் அல்லாமல் என்டிஏவிற்கான தேர்தல் வியூகம் என்ன என்று முதலில் அனைவரும் அமர்ந்து ஆலோசித்து விட்டு பின்னர் தேர்தல் பொறுப்பாளர்களை அவரவர் வேகத்திற்கு ஏற்றாற்போல் தொகுதிகளை பகிர்ந்து அளித்து அதன் பின்னர் இது போன்ற மேல்மட்ட ஆலோசனைகளை நடத்தினால் அது மிகவும் பயனளிக்கும். இப்படி எதுவுமே சரியாக செய்யாமல் மறைமுகமாக பலர் ஒத்துழைக்கவில்லை, சிலர் ஒத்துழைக்கவில்லை என்றெல்லாம் பேசுவது தேர்தல் பணியில் தோய்வை தான் ஏற்படுத்தும். இப்போதாவது எந்தெந்த தொகுதி யார் யாருக்கு அவரவர் வேகத்திற்கும் சௌகரியத்திற்கும் ஏற்றாற்போல் தொகுதிகளை ஒதுக்கி கொடுக்க முதலில் ஓர் ஆலோசனை கூட்டம் நடத்த வேண்டும். இவற்றையெல்லாம் செய்யாமல் வீணாக பேசுவது ஒரு பயனுமில்லை. மேலும் இப்போது ஒவ்வொருவருக்கும் இடையிலான வேறுபாடுகளை மறந்துதான் இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்த கூட்டணியை நிறுவியுள்ளோம். இந்த வேறுபாடுகள் உட்கட்சியிலும் பொருந்தும். ஆனால் மனதில் வேறு மாதிரி எண்ணத்தை வைத்துக் கொண்டு ஒவ்வொருவரும் செயல்பட்டால் எப்படி தேர்தலை எதிர்கொள்வது? இங்கு அண்ணாமலை சொல்வது என்னவென்றால், நான் எடப்பாடியுடனான வேறுபாடுகளை எல்லாம் தற்காலிகமாக என்டிஏவிற்காக விட்டுக் கொடுத்துள்ளேன் என்கிறார் அண்ணாமலை. முதலில் தேர்தலுக்கான வியூகங்கள் என்னென்ன என்பதை ஆலோசியுங்கள். கட்சியில் இருக்கும் அனைத்து மூத்த தலைவர்களுடன் சேர்ந்து ஆலோசித்து விட்டு ஓர் முடிவிற்கு வாருங்கள். பின்னர் களப்பணியாற்றலாம். நீங்கள் ஆறு தொகுதியோ அல்லது ஒரே ஒரு தொகுதியோ கொடுத்தாலும் பரவாயில்லை, நான் அதை ஏற்றுக்கொள்வேன். இதையெல்லாம் விட்டுவிட்டு மறைமுக தாக்குதல் வேண்டாம் என்று கொதித்து எழுந்து பேசினார் அண்ணாமலை. இவை அனைத்தும் பி எல் சந்தோஷ் அவர்களின் முன்னிலையிலேயே நடந்துள்ளது. அண்ணாமலையின் இந்த பேச்சை தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், நயினார் நாகேந்திரன் யாருமே சற்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அப்படி வாயடைந்து காணப்பட்டார்கள் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அதே கூட்டத்தில் அண்ணாமலைக்கு எதிராகவும் கேள்விகள் எழுப்பப்பட்டதாக தெரிகிறது. அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் அண்ணாமலையிடம் கொடுத்ததன் விளைவு என்ன?
ஓர் இருபது இருபத்தி ஐந்து தொகுதிகளிலாவது ஜெயித்து காட்டினாரா என்றும் பேசியுள்ளார்கள் என்று தெரிகிறது. இதற்கு பதில் நாம் என்ன சொல்கிறோம் என்றால், நோட்டாவிற்கு கீழிருந்த தமிழக பாஜகவை பதினெட்டு புள்ளி நான்கு சதவிகிதத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தது அண்ணாமலையின் உழைப்புதான். அப்போது அவருக்கு ஆதரவாக எத்தனை பெரிய கட்சிகள் உடன் இருந்தது? பல்வேறு கருத்து வேறுபாடுகள் எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் இடையே இருந்ததால் கூட்டணி இல்லாமல் போனது, அது வேறு விஷயம். ஆனால் அண்ணாமலையை இப்போது இந்த தேர்தலுடன் ஒப்பிட்டு பேசினால் அது எப்படி? அப்போது அண்ணாமலை ஒற்றை ஆளாக இருந்து கட்சியை கட்டுக்கோப்புடன் நடத்தி தன் அதிரடி சுற்றுப்பயணங்கள், அதிரடி செய்தியாளர்கள் சந்திப்பு போன்றவைகள் எல்லாம் நடத்தி திமுகவில் அநீதியை சுட்டிக்காட்டினார் அண்ணாமலை. அப்போது அண்ணாமலை செய்த செயல் மக்களிடம் எல்லாம் சென்று சேர்ந்தது. இப்போது இருக்கும் தமிழக பாஜக தலைவர் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தினால் திமுகவை அழுத்தம் தரும்படி ஒன்றும் இல்லை. எனவே நோட்டாவிற்கு கீழிருந்த கட்சியை போராடி உயர்த்தினார் அண்ணாமலை. ஏன் இப்போது கூட அண்ணாமலை அவர்கள் இடம்பெறும் செய்தியாளர்கள் சந்திப்பை பார்த்தால் தற்போது தமிழக பாஜகவின் தலைவர் யார் என்று யோசிக்க வைக்கிறது. இப்படி ஆர் எஸ் எஸ் பின்புலமே இல்லாத அண்ணாமலை அவர்கள் ஆர் எஸ் எஸ் இன் கூட்டத்திலேயே தன் அதிரடியை காட்டியதை பார்த்து அங்கு அனைவரும் மௌனமாகிவிட்டதாக பேசப்படுகிறது. இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த பி எல் சந்தோஷ் அவர்களும் அண்ணாமலையை பற்றி கேட்ட கேள்விகளுக்கு அண்ணாமலை சார்பாகவே அனைவரிடமும் பேசியுள்ளதாக தெரிகிறது. அண்ணாமலையின் பேச்சில் உண்மை இருப்பதை எல்லாம் மனதில் வைத்துதான் அடுத்தடுத்து பாஜகவில் மாற்றங்கள் நடைபெற்று வருவதாக தெரிகிறது. ஏன் அமைப்பு செயலாளராக இருந்த கேசவ விநாயகம் அவர்களை நீக்கியதும் இதன் விளைவுதான் என்றும் தெரிகிறது. கட்சியில் ஏகப்பட்ட குளறுபடிகள் கேசவ விநாயகம் தலைமையில் இருந்தபோது நடந்தது என்றும், கட்சி நிர்வாகிகளை நியமிப்பது முதல் அனைத்திலும் குளறுபடிதான் என்றும் தெரிகிறது. இவை அனைத்தும் கட்சி வளர்ச்சிக்கு தடையாக இருந்ததாக கருதப்படுகிறது. கேசவ விநாயகம்தான் அண்ணாமலையை ஓரங்கட்ட பார்த்தார் என்றும் அண்ணாமலை ஆதரவாளர்களால் பேசப்படுகிறது. இந்த கூட்டத்தின் மூலம் அண்ணாமலை அவர்கள் தெளிவுபடுத்துவது என்னவென்றால், இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், முதியவர்களுக்கு கட்சிக்குள் வேறு சிறந்த பொறுப்புகளை கொடுத்து செயல்பட செய்ய வேண்டும் என்பதும், பாஜகவின் செல்வாக்கு தற்போது இருக்கும் சூழலில் குறைந்துதான் வந்து கொண்டுள்ளது, அதனையும் சரி செய்ய வேண்டும் என்று பல அதிரடி பேச்சினால் கூட்டத்தையே அசத்தியுள்ளார் அண்ணாமலை. அண்ணாமலையின் இந்த பேச்சு என்டிஏவின் வளர்ச்சிக்குத்தான் என்பதை தலைமை நன்கு உணர்ந்துள்ளது என்று தெரிகிறது. இதனால் ஆர் எஸ் எஸ் பின்புலமே இல்லாத அண்ணாமலையின் பேச்சை கேட்டு ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜகவின் முடிவு என்பது அண்ணாமலை இங்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும், அவரின் வழிகாட்டுதலின் பேரில் பல இளைஞர்களை பாஜகவில் கொண்டு வர முடியும், இதனால் பாஜகவின் எதிர்காலம் செழுமையாகும், மென்மேலும் பாஜக வளர அண்ணாமலை முக்கியமானவர் என்ற முடிவுக்கு ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக வந்துள்ளதாக தெரிகிறது. மேலும் அண்ணாமலையின் செல்வாக்கை கண்ட ஆர் எஸ் எஸ் கண்டிப்பாக அண்ணாமலைக்கு மிக முக்கிய பதவி கொடுக்கப் போவதாக தெரிகிறது. இதைத்தான் இந்த வீடியோ துவக்கத்தில் கூறிய இரண்டாவது பாயிண்ட். அண்ணாமலைக்கு தமிழக பாஜகவின் சக்தி கேந்திராவிற்கு தலைவர் பதவியை கொடுக்கப் போகிறார்கள் என்று தெரிகிறது. அதாவது சக்தி கேந்திரா என்பது தமிழகம் முழுவதும் உள்ள பாஜகவின் வாக்குச்சாவடிகளின் பொறுப்பாளர்கள் மொத்தம் இருபத்தி ஐந்தாயிரம் ஆவார்கள். இந்த இருபத்தி ஐந்தாயிரம் பொறுப்பாளர்கள் சேர்ந்தவைத்தான் சக்தி கேந்திரா என்று பாஜகவினால் அழைக்கப்படுகிறது. இந்த சக்தி கேந்திராவின் தலைவர் பதவியை தான் அண்ணாமலைக்கு கொடுக்கப் போவதாக தெரிகிறது. இந்த சக்தி கேந்திராவின் பணிகள் என்னவென்றால் மொத்தம் ஐந்து வகைகளாக வைத்துள்ளனர். முதலாவது கிளைகளின் ஒருங்கிணைப்பு, அதாவது தமிழகம் எங்கும் இருக்கும் வாக்குச்சாவடிகளை ஒருங்கிணைப்பது. இரண்டாவது மத்திய அரசாங்கத்தின் திட்டங்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்ப்பது. ஒவ்வொரு வாக்குச்சாவடி வாரியாகத்தான் மக்களை பிரித்து காட்டப்படுகிறது. எனவே அனைத்து மக்களையும் அணுக இந்த முறை பயன்படுத்தப்படுகிறது பாஜகவில். மூன்றாவது வாக்காளர்களுடன் தொடர்பு. நான்காவது தேர்தல் மேலாண்மை. ஐந்தாவது ஃபீட்பேக். அனைத்து வாக்குச்சாவடி வாரியாக மக்களின் கருத்துக்களையும் குறைகளையும் கேட்டு தலைமைக்கு கொண்டு சேர்ப்பதுதான் இந்த பணி. இந்த சக்தி கேந்திராவின் தலைவர் பதவியை தான் அண்ணாமலைக்கு கொடுக்க போவதாக தெரிகிறது. இதுவரை இந்த கேந்திரா ஆக்டிவாக இல்லை. இதனை சரியாக செய்ய தன் ஆளுமையால் அண்ணாமலையால் மட்டுமே முடியும் என்று நினைக்கிறதாம் ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக தலைமை. இந்த பதவி அண்ணாமலைக்கு கொடுத்தால் அனைத்து மக்களிடமும் அண்ணாமலை சென்றடைவார் என்பதில் சந்தேகமில்லை. இந்த சக்தி கேந்திரா என்பது தேர்தல் நேரத்தில் மட்டும் செயல்படுவது அல்ல. எனவே இந்த அமைப்பு அண்ணாமலையின் மூலம் வளர்ச்சி அடைவதை காட்டிலும் நமது மாநிலமும் வளர்ச்சி அடையும் என பேசப்படுகிறது. ஆனால் நம் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் கூறுவது என்னவென்றால், அண்ணாமலைக்கு மாநில தலைவர் பதவியே திருப்பிக் கொடுங்கள், அதன் பிறகு தமிழ்நாடே தலை நிமிரும் என்று அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் குரல் எழுப்புகிறார்கள். நண்பர்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அண்ணாமலைக்கு மாநில தலைவர் பதவிதான் நல்லதா அல்லது சக்தி கேந்திரா போன்ற தலைவர் பதவியே நல்லதா என்பதை கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுக்கவும். நீங்கள் நமது சேனலுக்கு புதியவர் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.